இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை நாம் வாசிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே அநேகரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த அனுபவத்திலே நீங்கள் பல வேளைகளிலே மனிதர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம், மனிதர்கள் அன்பு மாறி போயிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர், உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்த வல்லவர் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு விசை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வந்தார். சீஷர்கள் ஆவேசம் என்று சொல்லி மிகவும் பயந்து அலறினார்கள். அப்பொழுது இயேசு, பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொன்ன மாத்திரத்திலே பேதுரு, அப்படி என்றால் நானும் நடக்க வேண்டும் என்று சொன்னான். இயேசு அவனை பார்த்து சொன்னார், வா என்று சொன்னார். பேதுரு கடலின் மேல் நடந்தான். பேதுருடைய கண்கள் கர்த்தரை நோக்கி இருந்தபோது அவன் கடலின் மேல் நடந்து கொண்டிருந்தான். பேதுருடைய கண்கள் இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் நோக்கி பார்த்த பொழுது அவன் இயேசுவை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை விட்டு அவனுடைய கண்களை விலக்கின மாத்திரத்திலே அங்கே பெரும் காற்றையும் கடல் கொந்தளிப்பையும் பார்த்தான். ஐயோ, நான் அமிழ்ந்து போகிறேனே என்று சொன்னான். இயேசு அவர் கையை நீட்டி அவனை பிடித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஒருவேளை உலக வாழ்க்கையிலே அநேகரை நம்பி ஏமாந்து அமிழ்ந்து போன ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். ஆனால் நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உனக்கு சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். பேதுருவின் கையை பிடித்து கடலில் இருந்து அவனை தூக்கிவிட்டார். அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய் என்று கேட்டார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த நாளிலும் ஒருவேளை நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் விசுவாசிக்கின்ற பொழுது அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். அவர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை செய்வார். நீங்கள் பயப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் கையை பிடித்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களையும் அடையாளங்கள் செய்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். மிகுந்த பலவீனத்தோடும் பயத்தோடும் இருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தை விசுவாசித்து பலத்த அற்புதங்களை பெற்றுக்கொள்ள, அதிசயங்களை காண கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.